நம்ம நேற்றைக்கு தியானித்தது போல வேதம் சொல்லுது, அந்த கெட்ட செய்தி வந்து போகிறதற்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஆனால் நல்ல செய்தி, கெட்ட செய்தி போய் சேர்ந்ததை விட நல்ல செய்தி துரிதமாய் போச்சு அப்படின்னு நம்ம எஸ்தரின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். நான் நம்புகிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கெட்ட செய்திகளை கேட்டு கேட்டு நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, நாலு வருஷத்துக்கு முன்னாடி இப்படிப்பட்ட செய்திகளை என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திடுச்சுன்னு நீங்கள் நினச்சி கலங்கி போயிருக்கலாம். ஆனால் நான் ஆண்டவருடைய பிள்ளையாய் உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். எஸ்தர் ராஜாத்தியினுடைய நாட்களில் ஒரு நல்ல செய்தி தீவிரமாய் வந்துச்சு. குதிரைகள் மேலும் அஞ்சக்காரர்கள் கொண்டு வேகமாய் கொடுத்தார்களவா, அதனால நான் ஆசீர்வதிக்கிறேன். சீக்கிரமா நீங்க நினையாத நேரத்துல துரிதமா ஒரு நல்ல செய்தியை ஆண்டவர் உங்க காதுகளில் கேட்க பண்ணுவார் என்று நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கெட்ட செய்தியை கேட்ட அந்த காதுகள் சீக்கிரமாய் நல்ல செய்தியை கேட்க போகிறது.